உமயம்மையின் திருமுலைப்பால் உண்டு சிவஞானம் பெற்ற பிள்ளையாரின் புகழ் எங்கும் பரவ அதை கேள்வியுற்ற திருநாவுக்கரசர் சம்பந்தரை காண பெரும் ஆவல் கொண்டார். தில்லைக்கு வந்த நாவுக்கரசர் திருநாரையூர் வழியே தொண்டர்களோடு சீர்காழி வந்தடைந்தார். இதை அறிந்த பிள்ளையார் சிவனடியார்கள் புடைசூழ திருநாவுக்கரசரை காண விருப்பம் கொண்டு வரவேற்க விரைந்து சென்றார். இடையராது சிவசிந்தனையில் பெருகும் அன்பின் தோற்றம், பக்குவம் பெற்ற ஞான முதிர்ச்சி, தள்ளாத வயது, பற்றற்ற நிலை, கையிலே உழவாரப்படை, கண்களில் பெருகும் ஆனந்த கண்ணீர், திருமேனி எங்கும் திருநீற்றுத் தோற்றத்தோடு எதிரே வந்தடைந்தார் வாக்கீசர். பெருங்காதலோடு நாவுக்கரசர் ஞான சம்பந்தரை கண்டவுடன் அவர் திருவடிகளில் கூட்டத்தின் நடுவே விழுந்து வணங்கினார். உண்மை அன்பின் பெருக்கிடமே தொண்டர் திருவேடம் பூண்டு என் எதிரே தோன்றியது என நினைந்து திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரின் கால்களை பற்றி வணங்கினார். தனது தந்தையாக பாவித்து அப்பரே என சம்பந்தர் அழைக்க அடியேன் என நாவுக்கரசர் பக்குவமாய் கூற ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவிக் கொண்டனர். அன்று முதல் திருநாவுக்கரசர் அப்பர் என அழைக்கப்பட்டார். பிறகு இருவரும் திருத்தோணியப்பர் எழுந்தருளிருக்கும் திருக்கோவிலை அடைந்தார்கள். அப்போது சம்பந்தர் திருநாவுக்கரசரை நோக்கி, அப்பரே உம் தம்பிரானாரை பாடும் என்று கூற ஆனந்த கண்ணீர் பெருக பார் கொண்டு மூடி என்ற பதிகத்தை அருளினார் திருநாவுக்கரசர். ஊழி காலத்தில் வெள்ளத்தில் இவ்வையகம் முழுவதும் முழுகிய போதிலும் ஒரு படகைப் போல சீர்காழி தலத்தை மிதக்கச் செய்தவன் எம் பெருமான். அப்போது அவன் பாதங்களை இருபது பறவைகள் சுமந்தன என்று கூறுவர். தஞ்சம் கேட்டு வந்த சந்திரனுக்கு தலையில் புகலிடம் கொடுத்தவன். கங்கையின் சீற்றத்தை அடக்கி உயிர்களை காத்து கங்கையை தலையில் சூடிக்கொண்டவன். திருக்கழுமலப் பெருமானே, அழகிய குளிர்ந்த கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் உள்ள உயிர்கள் உனக்கு அடிமையாதல் அன்றி வேறாதலும் உண்டோ?
பார் கொண்டு மூடி கடல் கொண்ட ஞான்று நின் பாதமெல்லாம் நாலஞ்சு புள்ளினம் ஏந்தின என்பரு. நளிரு மதியம் கால் கொண்டவன்கைச் சடை விரித்தாடும் கழுமலவர்க்கு கால் கொண்டவன் கை சடை விரித்து ஆடும் சடையவர்க்கு கால் கொண்டவன்கை சடை விரித்து ஆடும் கழுமலவர்க்கு ஆளன்றி மற்றுமுண்டோ அந்த நாழி அகலிடமே. அந்த நாழி அகலிடமே.
திருத்தொண்டர்களோடு வந்த நாவுக்கரசருக்கு அன்று திருமடத்தில் சிறந்த முறையில் திருவமுது ஆக்கி வைத்தார் சம்பந்தர். நாவுக்கரசரும் சம்பந்தரும் நட்போடும் அன்போடும் சில காலம் பழகிய பின் நாவுக்கரசர் பிற தலங்களை தரிசிக்க பிள்ளையாரிடமிருந்து விடைபெற்றுச் சென்றார். நாவுக்கரசரை விட்டு பிரிய மனமில்லாமல் அவருடன் திருக்கோலக்காவரை சென்று வழி அனுப்பி வைத்தார் சம்பந்தர்.